யானை முகமும் பானை வயிறுமா கொழு கொழு உடம்போட கொழுக்கட்டை மோதகம் சாப்பிடுற பிள்ளையார நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ரொம்பவே எளிய கடவுளான விநாயகர் சாதாரண மஞ்சள்லையும் குடிகொள்வாரு, பசுஞ்சாணத்திலையும் குடிகொள்வாரு. இவருக்கு உரிய விழாதான் விநாயகர் சதுர்த்தி. நாம இந்த பதிவுல விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை எப்படி வழிபாடு செய்யணும், அவருக்கு என்னென்ன பொருட்களை நைவேத்தியமா படைக்கணும், அந்த பொருட்களுக்கு பின்னாடி இருக்கிற வாழ்க்கை தத்துவம் என்னங்கிறத தான் பார்க்க போறோம். வீடியோவை முழுசா பாருங்க. இந்த விநாயகர் சதுர்த்தியை மராட்டிய மன்னர் சிவாஜி மகாராஜா தான் முதன் முதல்ல சமுதாய பொது விழாவா கொண்டாடி இருக்காரு. 1892ஆம் ஆண்டு மகாராஷ்டிரா மாநிலம் பூனேல பாசுகாப் லட்சுமணன் ஜுவாலேங்கிறவரு களிமண்ணால செய்யப்பட்ட விநாயகர் சிலைய அவரோட வீட்டில இருந்து ஊர்வலமா எடுத்துட்டு போய் பொது விழாவா கொண்டாடி இருக்காரு. அதுக்கு பின்ன பாலகங்காதர திலகர் தான் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான சுதந்திர போராட்ட உணர்வை எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் விநாயகர் சதுர்த்தி விழா மூலமா கடத்தியிருக்காரு. விநாயகர் சதுர்த்தி ஒவ்வொரு வருஷமும் ஆவணி மாசத்துல வர்ற வளர்பிறை சதுர்த்தி திதியில கொண்டாடப்படுது. விநாயகர் கஜமுகன்கிற அசுரனை சம்ஹாரம் செஞ்சதுனால விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுறதா விநாயகர் புராணம் சொல்லுது. ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தி விநாயகரோட பிறந்த நாளாவும் இருக்கு. முதல்ல விநாயகர் பிறந்த வரலாற பார்க்கலாம். முன் காலத்துல மாகதர்ங்கிற முனிவருக்கும் விபுதைங்கிற அரக்கைக்கும் மகனா கஜமுகன்கிற அசுரன் பிறக்கிறான். இவனுக்கு யானை முகமும் தலையில 2 கொம்புகளும் இருக்குமா. அசுரகுல குருவான சுக்கராச்சாரியாரோட ஆலோசனைப்படி சிவபெருமான நோக்கி தவம் செய்ய ஆரம்பிக்கிறான். ஓம் நமச்சிவாயாங்கிற அஞ்செழுத்து மந்திரத்தை மட்டும் இடைவிடாம சொல்லிட்டே பல வருஷங்கள் கடுமையா தவம் செஞ்சிருக்கான். அவனோட தவத்துல மகிழ்ந்து போற சிவபெருமான் அவன் முன்ன தோன்றி உனக்கு என்ன வரம் வேணும்னு கேக்குறாரு. அதுக்கு அவன் என்ன மனிதர்களோ விலங்குகளோ ஆயுதங்களாலோ கொல்ல முடியாதபடி வரம் வேணும். ஒருவேளை வஞ்சகம் நிறைஞ்ச எதிரிகளோட சூழ்ச்சியால எனக்கு மரணம் வந்தாலும் இன்னொரு பிறவி கிடைக்கவே கூடாதுன்னு வரம் கேக்குறான். அவன் ஆசைப்பட்டபடியே சிவபெருமானும் வரம் தர்றாரு. சிவபெருமான் கிட்டயே வரம் வாங்கிட்டதால அகங்காரமா தேவர்களை தொடர்ந்து தொல்லை செஞ்சுட்டே இருக்கான். மனிதர்களாலோ விலங்குகளாலோ ஆயுதங்களாலோ யாரும் கொல்ல முடியாதபடி வரம் வாங்கிட்டதால அவனை என்ன செய்யறதுன்னு தெரியாம தேவர்களும் திணறி போய் கிடக்குறாங்க. கடைசியா வரம் கொடுத்த அந்த பரம்பொருள் கிட்ட போய் சரணடைகிறாங்க. தேவமைந்தன் அவதாரம் செய்யறதுக்கான நேரம் வந்துடுச்சுன்னு நினைக்கிற சிவபெருமான் அவங்களுக்கு தைரியம் சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. இந்த நேரத்துல தான் பார்வதி தேவி தனக்கு ஒரு அழகான பிள்ளை வேணும்னு ஆசைப்படுறாங்க. தான் மனசுல இருக்கிற குழந்தைய ஒரு படமா வரைகிறாங்க. வரைஞ்சிட்டு இருக்கும்போதே அவங்களோட கை தவறி அந்த படத்துல இருக்கிற குழந்தை தும்பிக்கை இருக்கிற குழந்தையா மாறுது. மனசு சஞ்சலப்படுற பார்வதி கிட்ட சிவபெருமான் எல்லா நன்மைக்கேன்னு ஆறுதல் சொல்றாரு. தனக்கு காவலா இருக்கிற நந்தி சிவபெருமானுக்கு விசுவாசமா இருந்ததால தனக்காக ஒரு பிள்ளைய மஞ்சளா பிடிச்சு வச்சு உருவ செஞ்சு அதுக்கு உயிர் கொடுக்கறாங்க பார்வதி. அந்த பிள்ளை சிவபெருமானையே வீட்டுக்குள்ள வரவிடாம தடுக்க கோபப்படுற சிவபெருமான் அந்த பிள்ளையோட தலைய தன்னோட சூலாயுதத்தால கொய்துடுறாரு. மகனோட தலை வெட்டப்பட்டதை பார்த்து கலங்குற பார்வதி தன்னோட கணவரான சிவபெருமான் மேல கோவப்படுறாங்க. அவங்கள சமாதானப்படுத்த அந்த பிள்ளைய உயிர்ப்பிச்சு தரேன்னு சொல்றாரு சிவபெருமான். சிவகணங்களை கூப்பிட்டு வடக்கு பக்கம் தலை வச்சு படுத்திருக்கிற உயிரினத்தோட தலையை வெட்டி எடுத்துட்டு வர சொல்லி ஆணையிடுறாரு. சிவகணங்களும் தேடி போக அங்க அவங்க முதல்ல பார்த்தது வடக்கு பக்கம் தலை வச்சு படுத்திருக்கிற யானையத்தான். சிவபெருமானோட உத்தரவுப்படி யானையோட தலைய வெட்டி எடுத்துட்டு வந்து தலையில்லாம இருந்த குழந்தையோட உடம்புல ஒட்ட வைக்கிறாங்க. ஆவணி மாத சதுர்த்தி திதி அன்னைக்கு தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. பார்வதி தேவி படமா வரைஞ்ச ஓவியம் நிஜத்துல உண்மையாயிடுச்சு. யானை முகத்தோடும் மனித உடலோடு இருந்த விநாயகரை அசுரன் கஜமுகாசுரனை வதம் செய்ய சொல்லி அனுப்பி வைக்கிறாரு சிவபெருமான். விநாயகருக்கும் கஜமுகாசுரனுக்கும் இடையில கடுமையான போர் மூழுது. விநாயகர் தன்னோட அம்புகளால கஜமுகாசுரனோட படைகளையும் ஆயுதங்களையும் தேரையும் நொடியிலே அழிச்சிடுறாரு. ஆனா அரக்கனை ஆயுதத்தால கொல்ல முடியல. அப்போ சிவபெருமான் கஜமுகாசுரனை ஆயுதங்களால கொல்ல முடியாதுன்னு சொல்ல கன நேரம் கூட தாமதிக்காம தன்னோட வலது தந்தத்தை முறிச்சு கஜமுகன் மேல வீசுறாரு. பல்லாயிரம் கோடி சூரிய பிரகாசத்தோட அந்த தந்தமும் கஜமுகாசுரனை தாக்குது. நில குழஞ்சு விழுகிற அரக்கன் ஒரு மூஞ்சிருவா மாறி விநாயகரை தாக்க ஓடி வர்றான். விநாயகர் அவனை கருணை பார்வை பாக்குறாரு. அந்த பார்வையிலேயே ஞானம் அடைகிற அந்த மூஞ்சிரு விநாயகரோட பாதம் பணியுது. விநாயகரும் அதை தன்னோட வாகனமா மாத்திக்கிறாரு. அன்னிலிருந்து ஆவணி மாத சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தியா கொண்டாடப்படுது. இந்த வருஷமும் விநாயகர் சதுர்த்தி செப்டம்பர் 7ஆம் தேதி சனிக்கிழமை வருது. அன்னைக்கு விநாயகரை எப்படி வழிபாடு செய்யணும் தெரியுமா? அன்னைக்கு அதிகாலையில எந்திரிச்சு வீடு வாசல் சுத்தப்படுத்தி தலைவாசல்ல மாவிலை தோரணம் கட்டுங்க. பூஜை அறையை சுத்தம் செஞ்சு கோலம் போடணும். மையப்பகுதியில ஒரு மனைப்பலகை வச்சு அதுலேயும் கோலம் போட்டு அதுக்கு மேல தலைவாழை இலைய விரிச்சு வைக்கணும். இலை மேல பச்சரிசியை பரப்பி வச்சு அதுல வலதுகை மோதிர விரலால ஓம்னு எழுதி அதுக்கு மேல மண்ணால செஞ்ச விநாயகர் சிலைய வைக்கணும். அந்த விநாயகருக்கு அருகம்புல் மாலை, எருக்கம்பு மாலை சாத்தி அலங்கரிக்கணும். அதுக்கடுத்து விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச கொழுக்கட்டை, மோதகம், தேங்காய் வெல்லம் கலந்த மாவு உருண்டை, விளாம்பழம், அப்பம், சுண்டல், அவல் பொரி, கொய்யாப்பழம், கடலை, எள்ளுருண்டை வச்சு தீபதூபம் காட்டி வழிபாடு செய்யணும். அப்போ விநாயகர் அகவல், காரிய சித்தி மாலை பாடுறது ரொம்ப நல்ல பலன்களை தரும். 5வது நாள் 7வது நாள்னு கணக்கு வச்சு பூஜை செஞ்சுட்டு வந்த விநாயகரை பக்கத்துல இருக்கிற நீர்நிலையில கரைச்சிடணும். இந்த விநாயகர் சதுர்த்தி விரதத்தை தொடர்ந்து இருந்தோம்னா செல்வ செழிப்பு, காரிய வெற்றி, புத்தி கூர்மை, அறிவான குழந்தைகள், தொழில் வளம் எல்லாம் கிடைக்கும். உள்ளம் தெளிவாகவும் உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும். நம்ம விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அவருக்கு படைக்கிற நைவேத்தியமா இருக்கிற ஒவ்வொரு பொருள்லையும் ஒரு அர்த்தம் இருக்குது.
மோதகம் படைக்கிறதுக்கு காரணம் மோதும் அகங்கள், அதாவது மனங்கள் இருக்கக்கூடாதுன்னு தான். குடும்பத்துல சண்டை சச்சரவு இல்லாம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும்னு தான் மோதகம் படைக்கிறோம். விளாம்பழத்துல கடினமான ஓட்டுக்குள்ள கனி இருக்கும். கடினமான உழைப்பால தான் கனி மாறி இனிப்பான வாழ்க்கை கிடைக்குங்கிறத உணர்த்தத்தான் விளாம்பழம் படைக்கப்படுது. அவல் பொறி குசேலனை குபேரனாக்குன பொருள். அவல் பொறி படைக்கிறதால மனம் மகிழும்படியான வாழ்க்கை கிடைக்கும். கொய்யாப்பழத்துல கடினமான கொட்டைகளும் இனிப்பான சதைப்பகுதியும் இருக்கு. இது மாதிரி தான் வாழ்க்கையும் இன்பமும் துன்பமும் நிறைஞ்சு இருக்கும். இதை உணர்ந்து ரெண்டையும் ஒரே அணுகுமுறையோட பார்த்தோம்னா கடவுளை எளிதா அடையலாம்ங்கிற தத்துவத்தை விளக்கத்தான் கொய்யாப்பழம் படைக்கப்படுது. விநாயகர் சதுர்த்திக்கு ஆரம்ப காலங்கள்ல களிமண்ணால விநாயகர் உருவம் செய்வாங்க. அதை விநாயகர் சதுர்த்தி நாள்ல இருந்து 10 நாள் வரைக்கும் ஊர் பொது இடத்துல வச்சு அதுக்கு பூக்கள் மூலிகைகளை அர்ச்சனை செய்வாங்க. 10வது நாள் விநாயகர் சிலையை ஊர்வலமா எடுத்துட்டு போய் ஊர்ல இருக்கிற குளங்கள்லயோ ஆறுகள்லயோ கரைச்சிடுவாங்க. அந்த களிமண் தண்ணீர்ல உள்ள களங்களை ஈர்த்து குடிநீரை தெளிவடைய செய்யும். மூலிகைகளும் பூக்களும் தண்ணீர்ல கலந்து மருத்துவத்தன்மை உள்ள குடிநீரா அதை மாத்தும். ஆவணி மாசத்துல பருவகால மாற்றத்தால உண்டாகிற தொற்று நோய்களை தடுக்கிற தன்மை வாய்ந்ததா இந்த குடிநீர் இருக்கும். ஆனா இப்போ பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ்ல தான் விநாயகர் சிலைகளை செய்யறாங்க. இதை நீர்நிலைகள்ல கரைக்கும் போது சிலைகளோட மேல் பகுதி வண்ணங்கள்ல இருக்கிற காட்மியம், குரோமியம் மாதிரியான உடம்புக்கு தீங்கு வர செய்யற பொருட்கள் நீர்ல கரைஞ்சு நோய்களை தோற்றுவிக்குது. அதோட இந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் நீர்ல கரையாம தண்ணீரோட தன்மையையே மாத்திடுது. அதனால முடிஞ்ச வரைக்கும் களிமண் சிலைகளை பயன்படுத்தி நம்ம உடல் நலத்தையும் சுற்றுச்சூழலையும் காப்பாத்துவோம். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட எண்ணங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.